ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இலக்கணத்தில் வந்து வேற்றுமை தொகைகள் அப்படின்றத என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வேற்றுமை தொகைனா என்னன்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரையில் உள்ள உருபுகள் மறைந்து வருதலை வேற்றுமை தொகை என்கிறோம். நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரையில் உள்ள உருபுகள் மறைந்து வருதலை வேற்றுமை தொகை என்கிறோம். ஓகேங்களா? வேற்றுமை தொகைனா நம்ம என்ன சொல்றோங்க, நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில வந்து இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரையில் உள்ள உருபுகள் மறைந்து வருதலை வேற்றுமை தொகைன்னு நம்ம சொல்கிறோம். மறுபடியும் சொல்லுங்கள், வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னா, நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில வந்து இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரை உருபுகள் மறைந்து வருவதை வேற்றுமை தொகை நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் வந்து கிடையாதான். முதல் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். முதல் வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கிடையாது, இரண்டாம் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் வந்து இல்லை. அதில் கடிதம் அனுப்பினான். நல்லா பாருங்க, கடிதம் அனுப்பினான். கடிதம் அனுப்பினான் என்பது கடிதத்தை அனுப்பினான் அப்படின்னு நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்படி மாறி வருது? கடிதம் அனுப்பினான்றதை நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகையாக நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, கடிதத்தை அனுப்பினான். நம் நீங்கள் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, I, all, கு, இன், அது, கண், இதுதான் வந்து வேற்றுமை தொகைகள். ஓகேங்களா? I, all, கு, இன், அது, கண். ஓகேங்களா? முதல் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. நடுவில் இருக்கிறது தான் வந்து நமக்கு வேற்றுமை தொகைகள். ஓகேங்களா? கடிதம் அனுப்பினான் என்பதை கடிதத்தை நீங்கள் எந்த வேற்றுமை வந்து நமக்கு வந்திருக்கு அப்படின்னா ஐ வந்து வந்திருக்கு. அப்போ வந்து இரண்டாம் வேற்றுமை ஒரு தொகை, வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, தலை வணங்கினான், தலையால் வணங்கினான், ஆல் அப்படின்ட்டு நமக்கு வந்திருக்கு. அப்போ இது மூன்றாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? ஐ வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை தொகை, ஆல் வந்துச்சுன்னா அது மூன்றாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கினான் என்பது தலையால் வணங்கினான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? என் மகன், எனக்கு மகன், கூ வந்திருக்கு. அப்போ நான்காம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? என் மகன் எப்படி வந்திருக்கு? என் எனக்கு மகன் அப்படின்னு வந்திருக்கு. கவலை நீங்கினான், கவலை நீங்கினான், கவலையின் நீங்கினான். இது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? அப்படின்னா இன் வந்திருக்கு. ஓகேங்களா? கவலை நீங்கினான், கவலையின் நீங்கினான், கல கவலையின் நீங்கினான், ஐந்தாம் வேற்றுமை தொகை. தமிழர் திருநாள், தமிழரது திருநாள், அது வந்திருக்கு பாருங்க, ரது. அப்போ அது தமிழரது திருநாள், இது ஆறாம் வேற்றுமை தொகை. நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போன உடனே வந்து ஒரு ரஃப்பாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஐயால் கூயினது கண் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கு நேராக வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா?
இப்போ கவலை நீங்கினான் வந்து கவலையின் நீங்கினான், இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? தமிழர் திருநாள் தமிழரது திருநாள் ஆறாம் வேற்றுமை தொகை. மனை புகுந்தனர் மனைக்கண் புகுந்தனர் மனைக்கண் புகுந்தனர், இது ஏழாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? மனை புகுந்தனர் மனைக்கண் புகுந்தனர் கண், அதனால் வந்து ஏழாம் வேற்றுமை தொகை. வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும் சொன்னார். நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் உருபோடு வினைச்சொல்லும் பயனும் மறைந்து வருவது வேற்றுமை. வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையாகும். வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு நம்ம அடுத்தது பார்க்கலாம். நிலைமொழிக்கும்.